Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்க ஃபஸ்ட்டு இயல் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்பத்தமிழ். இன்பத்தமிழை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். நம்மளோட நியூ சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி இதில் வந்து புக் பேக்கில் இருக்க புக்கில் இருக்க சொல்லும் பொருளும், புக் பேக் கொஷின்ஸ், அந்த சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, பொறுத்துக, பத்தியை இப்போ அந்த பத்தி கொடுத்துட்டு அதை பிரித்து அந்த கொஷின்ஸ் கேட்பாங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணணும். அது மாதிரி எங்கெங்கே இருக்குதுன்னு பார்த்து இயல் 1க்கு ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி தான் இந்த வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்பத் தமிழை வந்து எழுதுனது வந்து பாரதிதாசன். அவருடைய சிறப்பு பெயர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா புரட்சிக்கவி பாவேந்தர். சொல்லும் பொருளும் பார்த்திங்க அப்படின்னா நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, சமூகம் மக்கள் குழு, விளைவு வளர்ச்சி, அசதி சோர்வு. ஓகே, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏற்றத்தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும், சமூகம். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஷாக இருக்கும், அசதி. நிலவு ப்ளஸ் என்று, இதை சேர்த்து எழுதணும் அப்படின்னா நிலவென்று. கீழே வந்து நமக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 4 ஆப்ஷனையும் பார்த்துட்டு சரியான ஆப்ஷன் எது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. தமிழ் ப்ளஸ் எங்கள், தமிழ் எங்கள். அமுதென்று, அமுது ப்ளஸ் என்று. செம்பயிறு, செம்மை ப்ளஸ் பயிர். ஓகேங்களா? இப்போ அந்த பாட்டிலே வந்து நமக்கு ஒரு பொறுத்துக மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இதுவும் இம்பார்ட்டண்ட் தான், பார்த்துக்கோங்க. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். அவ்வளோதான். இன்பத்தமிழுக்கு பின்னாடி உள்ளதை பார்த்துட்டோம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் கும்மி. இதை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார். இவங்களும் வந்து நமக்கு சிலபஸில் வந்து கவர் ஆகிறாங்க தான். இதுவும் முக்கியமானதான், பார்த்துக்கோங்க. அந்த பாடலை வந்து நீங்கள் புக்கில் ஒரு தடவை வாசிச்சுக்கோங்க. சொற்பொருள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆழிப்பெருக்கு, கடல்கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ள பூட்டு உள்ளத்தின் அறியாமை. இதில் வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தாய்மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம், மேன்மை. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் ஒதுங்கிவிட்டது, மேதினி. மேதினி அப்படின்னா உலகம். செந்தமிழ் பிரித்து எழுதுக. செம்மை ப்ளஸ் தமிழ். பொய் அகற்றும், பொய் ப்ளஸ் அகற்றும். பாட்டு ப்ளஸ் இருக்கும், பாட்டிருக்கும். 8 ப்ளஸ் திசை, 8 திசை. இந்த 8 10 அதுக்கடுத்துலாம் வந்து அந்த இது இடையில வந்து இது வரும் அப்படிங்கிறது இந்த வல்லினம் மிகும் மிகா எழுத்துக்களே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த 8 ப்ளஸ் திசைக்கு பக்கத்தில் வந்து 8 திசை. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஈ பார்த்தீங்கன்னா 8 திசைன்னு கொடுத்துருப்பாங்க. இடையில கண்டிப்பாக வந்து அந்த இத்துங்கிற புள்ளி வரும். அதை நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வளர்தமிழ்.
சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வளர்த்தமிழ் அப்படிங்கிறது வந்து முக்கியமான பாடம் தான். அந்த புக்கில் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து புக் பேக் தான். தொன்மை எனும் சொல்லின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பழமை. இடப்புறம் எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா இடம் ப்ளஸ் புறம். சீரிழமை சீர்மை ப்ளஸ் இளமை அப்படின்னு பிரிக்கலாம். சிலம்பு ப்ளஸ் அதிகாரம் சிலப்பதிகாரம். கணினி ப்ளஸ் தமிழ் கணினி தமிழ். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். மா எனும் சொல்லின் பொருள் விலங்கு. நம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது வந்து எண்கள் அடிப்படையில் வடிவமைக்கணும். வளர்தமிழில் உள்ள புக் பேக் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இலக்கணம். தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். உயிரெழுத்தில் தொடங்கும் 2 மாத்திரை அளவுள்ள சொல். ஓகேங்களா? 2 மாத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மாத்திரை அது 2 மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல். சாரி, தீ தீ மட்டும்தான் வரும். ஆயுத எழுத்து இடம்பெறும் 2.5 மாத்திரை அளவுள்ள சொல் பார்த்தீங்கன்னா ஏக்கு. கீழ்காணும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருக. விரிவான கருத்தை சுருங்கிச் சொல்வதை பழமொழியின் சிறப்பு. சுருக்கிச் சொல்வதே பழமொழியின் சிறப்பு. இதை மாதிரியெல்லாம் வந்து நமக்கு இப்போ வந்து நம்ம சிலபஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பேரா கொடுத்துட்டு அதுலேருந்து ஒரு கேள்விகள் கேட்குற மாதிரி நம்ம சிலபஸில் வந்து இப்போ ஆட் ஆகிருக்கு. சான்றாக வந்து சுத்தம் சோறு போடும் எனும் பழமொழி தரும் பொருளை காண்போம். சுத்தம் சோறு போடும் அப்படின்னா சுத்தம் வந்து நோயற்ற வாழ்வை தரும். உடல் நலமே உழைப்புக்கு அடிப்படை. உழைத்து தேடிய பொருளால் உணவு, உடை, உறைவிடம் ஆகியவற்றை பெறுகிறோம். இவை அனைத்திற்கும் சுத்தமே அடிப்படை. இவ்விரிந்த கருத்து சில அடிக்குள் அடங்கியுள்ளது. சில அடிக்குள்ளே வந்து அடக்கி தான் வந்து நமக்கு வந்து இந்த பெரிய வந்து ஒரு பேராவை தான் சுத்தம் சோறு போடும் அப்படிங்கிற ஒரே வார்த்தையில் வந்து சொல்லியிருக்காங்க. பழமொழியின் சிறப்பு அப்படிங்கிறது சுருங்கச் சொல்வது. நோயற்ற வாழ்வை தருவது சுத்தம். உடல் நலமே டேஷுக்கு அடிப்படை உழைப்புக்கு. உழைத்து தேடிய பொருளால் நம் பெறுவன யாவின்னு பார்த்தீங்கன்னா உணவு, உடை, உறைவிடம். பிறமொழி கலப்பின்றி பேசுக. எங்கள் ஸ்கூலில் சுற்றுலா கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸ்கூல் அப்படிங்கிறது பள்ளி. பெற்றோரிடம் பெர்மிஷன் லெட்டர் அப்படிங்கிறது அனுமதி கடிதம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கலைச்சொல். கலைச்சொல் நம்மளோட சிலபஸில் வந்து நியூ சிலபஸில் வந்து ஆட் ஆகிருக்கும். வலஞ்சுழி அப்படின்னா கிளாக் வைஸ், இணையம் அப்படின்னா இன்டர்நெட், இடஞ்சுழி அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ், குரல் தேடல் அப்படின்னா வாய்ஸ் சர்ச், தேடுபொறி அப்படின்னா சர்ச் இன்ஜின், முகநூல் அப்படின்னா ஃபேஸ்புக், புலனம் அப்படின்னா வாட்ஸ்அப், தொடுதிரை அப்படின்னா டச் ஸ்க்ரீன், செயலி அப்படின்னா ஆப், மின்னஞ்சல் அப்படின்னா இமெயில். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி கண்டினியூஸாக வீடியோ போடலாம் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.